வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி அடைவதற்கு எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் அதிமுகவில் இணைவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று ஓபிஎஸ் அவர்கள் நேற்று செய்தியாளர்களது சந்திப்பிற்கு பிறகு செங்கோட்டையன் அவர்களிடம் தொலைபேசியில் பேசியுள்ள தகவல் வெளியாகியுள்ளது. முழுக்க முழுக்க எடப்பாடியை எதிர்த்து வரக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை அளிக்க உள்ளதாகவும், 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றியடைவதற்கான பல்வேறு முயற்சிகளையும் செய்து வருகிறார். அதிமுகவில் பொதுச் செயலாளர் எடப்பாடி என்ற பெயரை பயன்படுத்தாமல் தவிர்த்து வரக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் ஓபிஎஸ்ஸையும் வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், சசிகலாவையும் அதிமுகவில் இணைந்து விட்டால் நிச்சயம் பாஜகவுடன் கூட்டணி வைப்பதை தவிர அதிமுகவிற்கு வேறு வழி இல்லை. காரணம், இவர்கள் இருவரும் கூட்டணி வைத்தால் மட்டும்தான் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு பேரிடியாக அமையும். இல்லை என்றால் மீண்டும் இரண்டாவது முறை மு.க. ஸ்டாலின் தான் முதல்வராக தேர்வு செய்வார் என்ற தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்தது. அந்த அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் பல்வேறு குழப்பங்களை உண்டாக்கும் விதமாக, அதிமுகவை தனது கட்டுப்பாட்டில் வைக்கும் விதமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையன் அவர்களது முக்கிய பதவிகளையும் பறித்து வருகிறார். ஈரோட்டில் செங்கோட்டையன் அவர்கள் மாவட்ட செயலாளராக இருந்த பொழுதிலும் சிறு சிறு முக்கிய பதவிகளில் பொறுப்புகளை வழங்கக்கூடிய வகையில் எடப்பாடி தன்னிச்சையாக முடிவெடுத்து செங்கோட்டோ கலந்து ஆலோசனை செய்யாமல் தவிர்த்து வந்ததன் காரணமாகவும், மிக முக்கியமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையனை புறக்கணிக்கும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகளில் அவரது பெயரை கடைசி இடத்தில் பதிவு செய்ததையும் தற்பொழுது வரிசையாக சுட்டிக்காட்டி அதிமுகவில் 35 எம்எல்ஏக்கள் செங்கோட்டையனுக்கு ஆதரவாகவும் தற்பொழுது போர்க்கொடிகளை தூக்கி வைத்து வருகிறார்கள். ஓபிஎஸ் உடன் என்னதான் பேசியுள்ளார்? இன்னும் 6 மாதத்தில் அதிமுக முழுமையாக கைப்பற்றப்படும். அதிமுகவில் உங்களுக்கு நிச்சயம் இடம் உண்டு. எடப்பாடி பழனிசாமியின் பதவி பறிக்கப்படுவது உறுதிதான் என்றும் செங்கோட்டையன் அவர்கள் அந்த தொலைபேசியில் பேசியிருக்கிறார். 6 மாதத்திற்குள் அனைத்தும் மாற்றப்படும் என்ற காரணத்தினால் 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைப்பது சரியா? இது அதிமுகவிற்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்துமா என்பதை நீங்களே கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். செங்கோட்டையன் அவர்கள் இத்தனை ஆண்டுகளாக பொறுமையாக இருந்து கடைசியில் அதிமுக தோல்வி அடைவதற்கு வழிவகுத்து விடக்கூடாது என்பதற்காக எடப்பாடியின் ஆதரவாளர்கள் கூறி வருவது சரியா என்பதை கூறுங்கள்.